இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
Puducherry Reddiarpalayam பகுதியில் ஏற்பட்ட கழிவுநீர் விபத்திற்கு அதிகாரிகளின் அலட்சிய போக்கே காரணம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கழிவறை விஷவாயு தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பெண்கள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து விபத்து ஏற்பட்ட பகுதியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் ஆகியோர் விபத்து ஏற்பட்ட இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டனர். அவர்களிடம் பொதுமக்கள் தங்களது ஆதங்கத்தை தெரிவித்தனர். தாங்கள் வரி கட்டவில்லை என்றால் மட்டும் வரி குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கின்றனர். ஆனால் தங்களுக்கு தேவையான பொதுவான அடிப்படை வசதிகளில் அரசு சரிவர கவனம் காட்டுவதில்லை என்றும் தெரிவித்த பொதுமக்கள், நீண்ட நாட்களாக தங்களுக்கு இந்த பிரச்சினை உள்ளதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருந்ததால் தான் இந்த விபத்து ஏற்பட்டது என்று ஆவேசமடைந்த பொதுமக்கள் அரசு அதிகாரிகளின் அலட்சிய போக்கே இந்த உயிரிழப்பிற்கு காரணம் என்று குற்றம் சாட்டினர். மேலும் இறந்த உயிர்களை அதிகாரிகளால் மீட்டுத் தரவே முடியாது என்று கண்ணீர் மல்க ஆவேசமாக பேசியுள்ளனர். பொதுமக்களின் ஆவேசம் காரணமாக அப்பகுதியின் பாதுகாப்பு கருதி காவல்துறையினர் குவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்து ஏற்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் விபத்துக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல 3 உயிர் போய்க்குது. அது போனனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போகிறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க அதை மட்டும்? இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க. நாங்க எல்லாம் போய் சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு 10-15 பேரா போய் ஒன்னுட்டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல. வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எடுத்து வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்? தவறுக்கு யாரு காரணம்னா இது ஏற்கனவே இருந்தவங்க, ஆட்சி ஆண்டவங்க தான் காரணம். மக்களை கேட்டிருக்கணும், மக்கள் பாதிப்பை பார்த்துருக்கணும். நம்ம பாதிப்பை மட்டும் பார்க்க கூடாது, மக்களுடைய சுயநலத்தையும் பார்க்கணும். அந்த நேரத்துக்கு வராங்கல்ல, ஓட்டு எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் வராங்கல்ல, அப்ப எல்லாத்தையுமே பார்க்கணும்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.